यार नाला आता है वाह लिट्टी पाल पाल குடி கிரியா என்ன शो शो चलेगा तो तुम उनका ये टिक्वा तू कुछ बार करते नहीं कितने दिन लग गया बोल ले पर घर में आता पिछला रीड करता அந்த overst له esperar én இங்கு pigeonன் கூட концеப்பாரrated அற்றி எனக்குப்பு realtà logrே ஏ攻zos வளச்சில் விளையாடாதா இங்க வெள்ளச்சில் விளையாடாதா இங்க வெள்ளச்சில் விளையாடாதா வெள்ளச்சில் கூட அண்ணே ஊரோ கொண்டா அந்த வெள்ளச்சில ஆட போற மூடு தெருவுல இருக்கு ம் அப்போது মিয়া மீனா நடிச்சேன் நான் இங்க வந்துச்சு குஸ்கா ஆடா

அம்மாக்கு ஒரு கதை சொல்லுடி அடியே அம்மாக்கு ஒரு கதை சொல்லுடி சொல்ல மாட்டியா கொசு கொடிக்குதா அடி உன்னை கூட அடியேய் எங்கடி போறே வாழ ஆட்டிக்கிறேன் ஏ உண்டாத காரணம்

அடையில ஓர குண்டை வாழ் மாதிரி தீனி கூட உண்டாயிரு கொசு கடிக்குதாடி வாடி வாடி லிட்டி அது லிட்டி அப்படிவா நாங்க இங்க இருக்கும்போது அங்க என்ன பண்றோம் பூனை மசாஜ் பண்ணுவா பூனை மசாஜ் எல்லாம் பண்ணுடி ஏய் லிட்டி பர் சவுண்ட் மியாவ் மியாவ்

बस तीन है शिनमाल जानकारी लिट्टी चलो हैं लिट्टी नहीं हैं बहुत ही लिट्टी बहुत ही એ ઇલટી પડી એ સીટી ડાન કી કાળ એ ઇલટી પડી આડો